சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல வந்து அந்த தேர்தலுக்கான வேலைகள் வந்து அதிகமா தொடங்கி இருக்கு. நான் நிறையவே போட்டிகள் வந்து அதிகம் பேசப்படுது. இப்ப virudhunagar தொகுதி இருக்குல்ல சார், அதுல வந்து எப்படி இருக்கு இந்த களம், யார் ஜெயிப்பாங்க சொல்லப்படுதா சார்?
இந்த இரண்டு முறை வெற்றி பெற்றவர் மாணிக் தாகூர்.
ம்.
மாணிக் தாகூர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், டெல்லி வாசி.
ம். ம்.
டெல்லியில அவர் செட்டில் ஆயிட்டார்.
ம்.
virudhunagarக்கு வரவே மாட்டார்.
ம்.
ஆனால் மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா கவரை போட்டு கொண்டு போய் சேர்த்திடுவார்.
ம். ம்.
கவரை போனா வைகோ நின்னாரு, அப்போ மாணிக் தாகூர் தான் ஜெயிப்பாரு.
ம்.
நான் தெளிவா சொன்னேன். அதே போல வைகோ வந்து எவனுக்கு டீ கூட வாங்கி தர மாட்டாரு.
ம்.
மாணிக் தாகூர் கவரை கொண்டு ஊர் வரை சேர்த்திடுவார்.
ம்.
இப்போ ராதிகா அங்க நிக்குது, விஜய் பிரபா நிக்கிறாரு.
ம். ம்.
ரெண்டு பேருமே நாயுடு ஓட்டை குறி வச்சு நிக்கிறாங்க. நாயுடு நாடார்.
ம்.
ராதிகா கணவர் வகையில நாடார்,
ம்.
தந்தை வழியில நாயுடு.
ம்.
அங்க ரெண்டும் தான் பெரும்பான்மையான கம்யூனிட்டி.
ம்.
அதே போல விஜய் பிரபாகரன் அந்த நாயுடு வாக்கு வங்கி தான் எதிர்பார்த்து நிக்கிறாரு.
ம்.
இதை தாண்டி நாயுடு நாடார் ரெண்டு வாக்கும் ராதிகாவுக்கு விழுன்னு இது எதிர்பார்க்குறாங்க.
ம்.
சின்னத்திரை நடிகை சரத்குமார் மனைவி, இதெல்லாமே அவர் கை கொடுக்காது.
ம். ம்.
ஏன்னா virudhunagarக்கு இவர்கள் புது புது வரவு, மாணிக்க தாகூர் பழைய பழைய வரவு.
ம். ம்.
அவர் virudhunagarக்கே போ போகலைன்னா கூட அவர் அங்க இரண்டு முறை ஜெயிச்சவர்.
ம்.
எங்க virudhunagarல.
ம்.
அப்போ விஜய் பிரபாகரன் ராதிகா இரண்டு பேரும் இரண்டு பேரையும் விட
ம்.
அங்கு மாணிக்க தாகூர் முக்குலத்தோர் ஓட்டு பிளஸ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம். சார், இப்ப இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னேன்.
ஆஹ்
மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புவாங்கல்ல சார் இந்த டைம்ல. ஏன்னா இப்ப திமுக குறித்து நிறைய செய்திகள் வந்து வருது, அவதூறா தான் வருது எல்லாமே. இப்ப அப்படி இருக்கும்போது ஒரு மாற்றம் வந்து தேவைப்படுதுல சார் அந்த இடத்துக்கு.
இல்ல, மாற்றம் தேவைப்படுவதை விட இன்னொரு மாற்றம் தேவைப்படுது. மோடியை மாற்றணும்.
Correct sir.
Modi மீது உள்ள வெறுப்பு தான் திமுக வெற்றி பெறுது.
ம்.
மோடி மீது உள்ள மோ வெறுப்பு தான் முஸ்லீம்கள், அதை முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அடர்ந்த பகுதி அது பத்து சதவீதம்.
ம். ம்.
இந்த மக்கள் அப்படியே யாருக்கு போட்டுருவாங்க?
க-
மாணிக் தாகூருக்கு போட்டுருவாங்க. பிஜேபிக்கு போட மாட்டாங்க, அதிமுக போட மாட்டாங்க.
ம்.
இப்ப ஸ்டாலின் சொல்றாரு, மோடி எதிர்த்து எடப்பாடி பேச மாட்டேங்கிறாரு, மோடியோட கள்ள கூட்டு வச்சிருக்காரு, மோடிக்கு ஜெயிச்சா இவருக்கு அதிமுக ஜெயிக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மோடிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். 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 ஆதரவா
மோடியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார் ஸ்டாலின் சொல்றாரு, நேற்று சொல்லியிருக்காரு, ஒரு வார்த்தை கூட மோடி எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு, ரெண்டு பேருக்கும் கூட்டணி இருக்கு, ரகசிய கூட்டணி, கள்ள கூட்டணி, நல்ல கூட்டணி, அதனால சிறுபான்மை மக்கள் எந்த காலத்திலையும் ஏடிஎம்கே போட மாட்டாங்க, பிஜேபிக்கும் போட மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ தலித் நிறைய அங்க இருக்காங்க, சிறுத்தைகள்.
ம். ம்.
அப்போ அவங்க பூரா யாருக்கு போடுவாங்க? மாணிக்கம் தாகூருக்கு தான்.
ம்.
அடுத்து கம்யூனிஸ்டுகள் கொஞ்சம் இருக்கிற பகுதி, கம்யூனிஸ்டுகள் யாருக்கு போடுவாங்க? மாணிக்கம் தாகூருக்கு தான். காங்கிரஸ் அங்க வந்து காமராஜர் மண்ணு, அப்போ காமராஜர் காங்கிரஸ் மாணிக்கம் தாகூர் விழுகும், திமுக வாக்கு வங்கி விழுந்துரும்.
ம். ம். ம்.
இதுதான். அப்போ virudhunagar என்பது ராதிகாவும் விஜய் பிரபாகரும் அங்க களத்தில் நின்றாலும் மிக எளிதாக வெற்றி பெறுவது யாருன்னு கேட்டீங்கன்னா மாணிக்கம் தாகூர் தான்.
ம். ம்.
தொகுதிக்கே வர்றதில்லை.
ம்.
சரியான வேட்பாளர் அங்க நிறுத்தினான், சுயேட்சை யாராவது ஒரு நல்ல வேட்பாளர் நிறுத்தினா கண்டிப்பாக அங்க மாணிக்கம் தாகூரை ஜெயிக்கலாம்.
ம். ம். ஏன் சார் இப்ப விஜய் பிரபாகரன் வந்து முதல் முறையா தேர்தலில் போட்டிடுறாரு? அப்படி இருக்கும்போது அவருக்கான வாய்ப்புகள் வந்து அங்க அதிகமா தானே சார் இருக்கும். இப்ப நாயுடு சமுதாயம் சார்ந்து வந்து அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. இப்ப அதிமுக சார்ந்த இந்த ஓட்டுகள்லாம் இருக்குல்ல சார், அது எல்லாமே விஜய் பிரபாகரன் தானே சார் விழும். இப்ப அந்த இடத்துல வந்து ராஜேந்திர பாலாஜி வந்து அதிகம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு இப்போ.
இல்ல, திமுகவை எதிர்த்து அதிமுக வாக்கு வங்கி நிரந்தர வாக்கு வங்கி இருபது சதவீதம்.
ம்.
அது இருபது சதவீதம் விஜய் பிரபாகரனுக்கு விழுகும்.
ம்.
அதை தாண்டி பொது வாக்கு விழுகாது. அங்க தேமுதிகவே இல்லை, தேமுதிகவே இல்ல.
ம்.
ரெண்டாவது அந்த தொகுதிக்கு புது வரவு விஜய் பிரபாகரன். திருப்பி அங்க போவார்னு சொல்லவே முடியாது, அவர் பார்க்கவே முடியாது. ராதிகாவும் அது virudhunagarக்கு போகாது, விஜய் பிரபாகரன் போக மாட்டாரு, மாணிக்க தாகூரும் போக மாட்டாரு. இருந்தாலும் மாணிக்க தாகூருக்கான சாதகம் என்ன கேட்டீங்கன்னா கூட்டணி பலம்.
ம்.
அதிமுக வந்து அதிமுக வாக்கு பூரா விஜய் பிரபாகரன் விழுகுமே தவிர வெற்றி பெற முடியாது.
இல்ல, சிம்பத்தி ஓட்டு கூட இருக்காதா சார்? இப்போ கேப்டன் வந்து இல்ல.
இல்ல, கேப்டனுக்கே விழுகலையே. கேப்டன் இருக்கும்போது கட்சி காணாம போச்சே.
ம்.
கேப்டன் சிம்பத்தி சிம்பத்தினா கேப்டன் வந்து விஜயகாந்த் முதலமைச்சர் ஆக்குறதுக்காக மக்கள்லாம் ஓட்டு போட்டான்.
ம். ம்.
ஜெயலலிதாவுக்கு மாற்றா கருணாநிதிக்கு மாற்றா ஓட்டு போட்டான்.
ம்.
இவரு யாரை முதலமைச்சர் ஆக்குறாரு? ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குறாரு. அதோட விட்டுட்டு போயிட்டான்.
ம்.
ஜெயலலிதாவை இவரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பத்து எம்எல்ஏ அந்த எடுத்துட்டு போயிடுச்சு. ஜெயலலிதாவை எதிர்த்து அவரால் அரசியல் பண்ண முடியல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறோட விஜயகாந்த் கதையை முடிஞ்சு போச்சு.
சார், இப்ப ஜெயலலிதா எதிர்த்து அரசியல் பண்ண ஒரே ஆள் வந்து விஜயகாந்த் தானே சார். சட்டசபையில அந்த வீடியோ நம்ம பார்த்திருப்போம்.
வீடியோ எல்லாம் பார்த்தோம், அதோட முடிஞ்சு போச்சு அவர் கதை.
ம்.
திருப்பி வெற்றி பெற முடியலையே.
ம்.
ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு தான் இருபத்தி ஒன்பது சீட் ஜெயிக்கிறாரு, பிரதான எதிர்கட்சி தலைவராக வர்றாரு.
ம். ம்.
ஆனா இது ஜெயலலிதாவை எதிர்த்து தனியா வந்திருக்கணும்.
ம்.
ஜெயலலிதாவோடு வருவது ஒரு பெரிய வாக்கு வங்கி இல்லையே.
ம்.
மக்கள் யாரு எதுக்கு ஓட்டு போட்டா?
ம்.
மக்கள் வந்து மா விஜயகாந்த முதலமைச்சரா பார்த்தான்.
மாற்றத்துக்காக. ம். ம்.
கருணாநிதி ஜெயலலிதா ரெண்டு பேரும் ஊழல்யா, அதனால விஜயகாந்துக்கு ஓட்டு போடணும்னு பார்த்தான்.
ம்.
இவர் என்ன பண்ணாரு? ஜெயலலிதா காசை வாங்கிட்டு ஜெயலலிதா கூட்டணி சேர்ந்துட்டாரு.
ம்.
அதோட மக்கள் மறந்துட்டான்.
ம்.
அதனால சிம்பத்தி கிம்பத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
நீங்க ஈரோடு கிழக்குல பிரேமலதா வேட்பாளர் நிறுத்தும் போது விஜயகாந்த் உயிரோடு இருக்காரு.
ம்.
ஒரு சதவீதம் கீழே அரை சதவீதம் கூட இல்லை, சைபர் புள்ளி நாலு சதவீதம் வாங்கினாரு. இது அதனால விஜயகாந்துடைய அரசியல் களம் என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பு தான்.
ம்.
ஜெயலலிதாவை கருணாநிதி எதுக்கு வரைக்கும் தான்.
ம்.
ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்துட்டார். ஜெயலலிதா வீட்டுக்கா கருணாநிதி வீட்டுக்கா, ஜெயலலிதா எங்க காசு அதிகமா கொடுப்பான், எங்க பொட்டி அதிகமா கொடுப்பான் அப்படின்னு அப்ப பண்ணோன்னையா மக்கள் தூரத்துக்கு போட்டான்.
ம்.
இருநூறு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ பிரதான எதிர்கட்சி வாக்குங்கிறது ஜெயலலிதாவுடைய வாக்கு, ஜெயலலிதாவுடைய வாக்கு வங்கி.
ம். ம்.
தனியார் நின்று வாக்கு வாங்கியிருந்தா விஜயகாந்த் உண்மையாகவே ஒரு சிம்பத்தி உள்ள மனுஷன் தான். அப்படி இல்லை. அதிமுக வாக்கு வங்கி இருபது சதவீதம் இருக்கு.
ம்.
அந்த இருபது சதவீதம் தான் விஜயகாந்த கரையது.
இல்ல இப்ப அந்த இடத்து அப்போ வந்து கூட்டணி வச்சதுனால தானே சார் ஜெயலலிதா அவங்க வின் பண்றதுக்கான காரணமா?
ஜெயலலிதா வின் பண்ணாங்க, அது உண்மைதான். ஆனால் விஜயகாந்துக்கு அது ஆப்ஷன் இல்லையே.
Correct sir.
மக்கள் வந்து ஜெயலலிதாவோட கூட்டு சேர்றா ஓட்டு போட்டான்.
இல்ல இல்ல.
அப்புறம் நீ தனியார் இருந்தா ஓட்டு போட்டான். எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும்.
ம்.
அது பின்னாடி என்ன நடந்தது? நீங்க ஜெயலலிதாவோட கூட்டு சேர்ந்தீங்க, ரைட்டு. ஜெயலலிதாவோட கூட்டணி வெளியே வந்து பதினாறுல மக்கள் நல கூட்டணி, ஜெயலலிதாவுடைய பினாமி கூட்டணி.
ம்.
அது ஜெயலலிதா பணத்தை வாங்கிட்டு திமுக வரக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கிய போலி கூட்டணி தான் மக்கள் நல கூட்டணி.
ம். ம். ம்.
அப்ப அதுலயும் எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. அதன் பிறகு முழுசா எக்ஸ்போஸ் ஆகி என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு அவர் ஐசியூக்கு போனாரோ கட்சியும் ஐசியூக்கு போயிடுச்சு.
அது
அதனால விஜய் பிரபாகரன் அதிமுக ஓட்டை வாங்குவார், அவ்வளவுதான். தவிர பெரு இருபது சதவீதம் மூணு லட்சம் பேர் இருந்தா ஒரு அறுபதாயிரம் ஓட்டு வாங்குவார், ஐம்பதாயிரம்.
ம்.
அது யார் ஓட்டு?
அதிமுக.
அதிமுக ஓட்டு தான். அதனால அதான் virudhunagar களம்.
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான். அதிமுகவோட கூட்டணி வச்சு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான். அந்த அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலே ராதிகா பெரிய விஷயம்.
ம். சரி, இப்ப ஆனா சரத்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சூரியவம்சம் படத்துல எப்படி தேவனை கலெக்டர் ஆக்கணும் அதே மாதிரி என் மனைவி வந்து எம்பி ஆக்கும்னு சொல்லியிருக்காரு. எந்த நம்பிக்கையில வந்து இதை சொல்றாரு சார் அது?
இல்ல, அது ஆசைப்படுவதற்கு தகுதியே தேவையில்லை, தகுதியே தேவையில்லை.
ம்.
மக்கள் ஓட்டு போட்டா அந்த அம்மா முதலமைச்சர் ஆகட்டும்.
ம்.
ஓட்டு போடுவாங்களா?
ம்.
இவெல்லாம் எங்க போனார் தேர்தல்?
ம்.
ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்ச கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை தேர்தல் சந்திச்சீங்க?
ம். ம்.
எத்தனை மாநாடு போட்டீங்க?
ம்.
எத்தனை மக்கள் போராட்டம் நடத்துறீங்க?
ம்.
ஏன் கோடப்பாக்கத்தில் படுத்துக்கிட்டா எப்படி மக்கள் உங்களை பின்னாடி வருவான்?
ம்.
மக்களோட நிக்கிறவன் தான் தலைவன்.
ம்.
பெரியார் எத்தனை போராட்டம் நடத்தினாரு, காமராஜர் எத்தனை போராட்டம் நடத்தினாரு, அதுதான் அந்த அரசியல்.
ம். ம்.
இவரை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழுல கட்சி ஆரம்பிச்சு நீங்க எந்த மக்களுக்கான பொது நல போராட்டம், ஆர்ப்பாட்டம், சிறை நிரப்பு போராட்டம் ஏதாவது பண்ணியிருக்காரா?
ம்.
இல்லை. காவிரி பிரச்சனை போராடி இருக்காரா? கச்சத்தீவு போராடி இருக்காரா? இலங்கை பிரச்சனை போராடி இருக்காரா? முல்லை பெரியார், பாலாறு, எந்த போராட்டம் விஜயகாந்த் போராடினதா வரலாறு இல்லை. காமராஜ் மணிமன்றம் கட்டுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கட்டல.
ம்.
எல்லா போலி வாக்குறுதிகள். ஒரு சினிமாக்காரன் எப்படி வாக்குறுதி கொடுப்பான்? சினிமாவில் சினிமா முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடுவான் மூணு மணி நேரம் கழிச்சு.
ம்.
அதே போலதான் சரத்குமாரை பொறுத்தவரை சரத்குமாருக்கு கட்சி நடத்துறதுக்கு முடியல.
ம். ம்.
அதனால இருக்கிற கட்சியை கொண்டு போய் பிஜேபியில இணைச்சிட்டு ஒரு டிடிஹெச்
ம்.
மத்திய அரசு விளம்பர படம் ராதிகாவுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு கொடுக்க போறான். அதோட இதுதான் அவருடைய கட்சி. மோடிக்கு விளம்பர படம் எடு எடுப்பதற்காக ராதிகாவுக்கு உபயோகப்படுத்தப்படுவதற்காக அந்த கட்சி பிஜேபி இணைச்சிட்டார். அவ்வளவுதான்.
இப்ப இந்த நூறு கோடிக்காக தான் போய் ஜாயின் பண்ண.
வேற வேற எந்த நோக்கம்?
ம்.
நீங்க அந்த என்ஐஏ விசாரணையில் பாத்தீங்கன்னா ஒரு சேட்டலைட் போன்ல அரபிக்கடல்ல ஒரு மினி போட்டு ஆயுதம் ட்ரக்ஸ் போட்டு பிடிபடுது.
ம். ம். ம்.
ஆதிலிங்கம் யாரான்னு கேட்டா ஆதிலிங்கத்தோட அங்க இருக்கிற சேட்டலைட் போன்ல பேசியிருக்கான். ஆதிலிங்கம் யாரா? வரலட்சுமியோடைய பிஏ.
ம்.
பணம்லாம் எங்கடா கொடுத்தீங்கன்னா நான் சினிமா எடுக்கிறதுக்கு வரலட்சுமி கொடுத்துட்டாங்கிறான். அது ஒரு வரலட்சுமிக்கு என்ஐஏ நோட்டீஸ் அனுப்பிச்சாம உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான், எவ்வளவு பணம் வாங்கினேன், இதை கேட்க போறாங்க. எல்லாத்துக்கும் பார்த்து மொத்தமா போய் பிஜேபியில தன்னை இணைத்து கொண்டார். இதுதான் அவர் ஒரு அரசியல் தலைவர் அல்ல. ஒரு விதத்துல திமுகவோட சேர்ந்து அதிமுகவுக்கு வந்து தனியா வந்து நடிகர் சங்க தலைவர் எல்லாத்துலயுமே இப்ப அவரு எக்ஸ்போஸ் ஆகி யாரும் அவரை சீந்துவதில்லை, பார்ப்பதில்லை.
ம். ம்.
இங்க கொஞ்சமா இருந்த க நாடார்கள் கட்சி தான் பின்னாடி இருந்தான், அவனை விட்டுட்டு போய் பிஜேபியில் இணைந்து இணைந்து கொண்டார்.
ம்.
இதுதான் இவருடைய தகுதி. அதனால ராதிகா அந்த வாக்கு பெரிய வாக்குனா வாங்கவே முடியாது. ஏன்னா அங்க பிஜேபிக்கு அங்க நிரந்தர வாக்கு தமிழ்நாட்டிலே கிடையாது, மூணு சதவீதத்துக்கு மேல கிடையாது.
இப்ப அதே ம். ம்.
அதிமுகவோட சேர்ந்ததுக்கு பின்னாடி அஞ்சு சதவீதம்.
ம். ம்.
இந்த அஞ்சு சதவீதம் இப்ப கிடைக்காது. ஏன்னா அதிமுக கூட்டணி இல்லை, மூன்று சதவீதம் உதிரி கட்சியெல்லாம் ஒரு ரெண்டு சதவீதம், அஞ்சு சதவீத ஓட்டு. அங்க ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் வாக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சி வாங்கினாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இருபதாயிரம் இருபத்தி ஆயிரம் ஓட்டு வாங்க.
ம்.
இதுதான் ராதிகாவுடைய நிலைமை.